எங்கள் வீட்டில் ஒய்ஃபை மாட்டி கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எனக்கு இந்த ஒய்ஃபை பிராண்டில் வந்ததில்லை. கஸ்டமர் சர்வீஸும் சூப்பராக இருக்குது. இதோட பெனிஃபிட் என்னென்ன அப்படின்றத லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை நான் எப்படி அப்ளை பண்ணேன், எப்படி எங்கள் வீட்டுக்கு நான் இன்ஸ்டால் பண்ணேன் அப்படின்ற ரோட் மேப்பை இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் போட்டிருக்கிறது ரெண்டு பேசிக் வேரியண்ட்டான பிளான் தான் இது. ஸோ எல்லாருக்குமே யூஸ் ஆகக்கூடிய வேரியன்ட் தான் இது. ஓகேவா? எனக்கு காஸ்ட்டும் அவ்வளோவா ஆகலை, ரொம்ப ஹையாகவும் நான் போடலை. ஸோ என்னென்ன பண்ணேன் அப்படின்னு வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோ எடுக்கலாம். ஓகே, நான் யூஸ் பண்ணுற ரவுட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். இது வந்து ரொம்பவே பேஸ் வேரியண்ட்டான ஒரு ரவுட்டர் தான். இதோட ப்ரைஸ் நான் என்ன அப்படின்றத கடைசியாக சொல்கிறேன். இப்போ என்ன பண்ண போறோம்னா, அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி நான் இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்காண்டி உள்ள என்ன இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காண்டி இதை அன்பாக்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு சார்ஜரு, அப்புறம் நம்மளோட பாக்ஸு, அப்புறம் எப்பயும் போல யூசர் மேனுவல், ஒரு வாரண்டி கார்டு ஒன்று, யூசர் மேனுவல், அப்புறம் நான் வாங்கின பில்லு, அப்புறம் ஏதோ வந்து இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருக்காங்க. இதுதான் என்னோட மோடம். ஸோ இந்த மோடம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மோடமை வச்சு மட்டும் நம்மளால நெட்டை எடுக்க முடியுமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஃபர்ஸ்ட் மோடம் வாங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இல்லை அப்படின்னா யார் ஃபிக்ஸ் பண்ண வர்றாங்களோ அவங்ககிட்ட நீங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா மோடமை தனியாக வாங்கிட்டு வந்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யாரை நம்ம வந்து அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா உங்களோட லோக்கல் கேபிள் ஆப்ரேட்டர்ஸ் அவங்கள்ட்ட சொன்னீங்கனாலே போதும், இந்த பிராண்டை ஆக்சுவலாக அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் அவங்களுக்கு கால் பண்ணி சொல்ல மட்டும் தான் செஞ்சேன். அவங்களே வந்து பாக்ஸை நீங்கள் வாங்கிட்டு வரவா இல்லை நீங்களே வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள எலக்ட்ரானிக்ஸ் ஸ்டோர்ல போயிட்டு நானே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த பாக்ஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1700 நினைக்கிறேன். எஸ், அந்த ப்ரைஸ்ல தான் எனக்கு வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் இருக்கு அப்படின்றத இப்போ நான் காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் வந்து பவர் பட்டன். இதுதான் வந்து பவர் பட்டன். ஸோ இந்த பவர் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் பவரை கொடுத்துட்டீங்கனாலே போதும். ஆக்சுவலாக வந்து இங்கே இந்த பாக்ஸுக்கு வந்து பவர் வந்துடும். ஸோ இதுதான் பவர் கேபிள். ஸோ இதுதான் வந்து பான் கேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பான் கேபிள், இந்த கேபிள்ல இருந்து தான் வந்து நமக்கு வந்து நெட்ஒர்க் ஆக்சுவலாக வரும். இதை எங்கே மாட்டுவாங்க அப்படின்னா இதுக்குள்ள ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக இது என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு அந்த ஹோலில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு 10 to 5 மினிட்ஸில் நமக்கு நெட்ஒர்க் வந்துடும். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டு வந்துருச்சு, லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒய்ஃபை கனெக்ட் ஆகிடுச்சு. ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே இந்த லைட்டிங் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கேபிள் வந்து ஆக்சுவலாக எதுல இருந்து வருது அப்படின்னா இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது இதுக்குள்ள ஒரு பேராமீட்டர் பாக்ஸ் ஒன்று வச்சிருப்பாங்க. இந்த பாக்ஸ்க்குள்ள வெளியே இருந்து இந்த அவுட்லைனை எடுத்து இதுக்குள்ள விட்டுட்டு இதுல இருந்து ஒரு லைனை எடுத்து நம்ம பாக்ஸ்ல வந்து கனெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இது மூலமா தான் நெட் வந்து வருது. இந்த வயர் வந்து வெளில இருந்து எனக்கு வருது, அதாவது அவங்க சர்வர்ல இருந்து ஆக்சுவலா வருது. இப்போ நம்ம செட்டப்பை முடிச்சிட்டோம். இப்போ இதோட ஸ்பீட் டெஸ்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். நான் அப்பயே சொன்ன மாதிரி நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு 30 Mbps speed தான். ஸோ இப்போ இதோட ஸ்பீடை மட்டும் நீங்க பாருங்க. எல்லாமே பார்த்துட்டோம். பட் கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்மளால பயப்படாம ஒரு இதை வந்து அசம்பிள் பண்ண முடியும். ஓகேவா? இதோட கஸ்டமர் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எனக்கு வந்ததில்லை. நான் எப்போ கால் பண்ணாலும் அவங்க அட்டன் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு ஆக்சுவலி மார்னிங் 4 o'clock 5 o'clockலாம் பண்ணியிருக்கேன். அப்பயுமே தூங்கிட்டு எல்லாம் அவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க. அட்டன் பண்ணிட்டு நான் செஷனை கிளியர் பண்ணி விடுறேன், நீங்க திரும்ப கனெக்ட் பண்ணி பாருங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வந்ததும் கிடையாது. ஃபோன் நம்பர், அந்த கஸ்டமர் சர்வீஸ் ஃபோன் நம்பரையும் ஆக்சுவலாக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்துல நீங்க அதை கால் பண்ணி கேட்டுக்கோங்க. தென் இது உங்க கேபிள் ஆப்ரேட்டர் மூலமா தான் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் இப்போ கஸ்டமர் சர்வீஸ் நம்பர் கொடுத்துருக்கேன்ல, ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கேட்டாலுமே அவங்க ஆக்சுவலா என்ன ஸ்பாட்டு என்ன இடம்னு பார்த்துட்டு ஆக்சுவலா அவங்க வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, இதோட பேஸ் வேரியன்ட் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னா இது மூணு தான் வந்து ஆக்சுவலா வந்து இவங்களை ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு கஸ்டமர் சர்வீஸ். ஸோ இதுல என்னென்ன பிளான்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிளான் சூட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி உங்க பிளானை சூஸ் பண்ணி நீங்க போட்டுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. தென் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.